வணக்கம் நேயர்களே, AQSE Group YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். கோபிசெட்டிப்பாளையத்தில் வாழைத்தார் விலைகள். ஈரோடு மாவட்டம் கோபிசெட்டிப்பாளையம் வேளாண்மை உற்பத்தியாளர்கள் விற்பனை சங்கத்தில் 28/5/2022 சனிக்கிழமை நடந்த ஏலத்தில் 3190 வாழைத்தார்கள் 6,83,000 ரூபாய்க்கு விற்பனையானது. கதளி வாழைத்தார் அதிகபட்சம் ஒரு கிலோ 46 ரூபாய் வரையில் கொள்முதல் செய்யப்பட்டது. நேந்திரம் வாழை ஒரு கிலோ அதிகபட்சம் 41 ரூபாய் வரையில் கொள்முதல் செய்யப்பட்டது. பூவன் வாழைத்தார் ஒன்று அதிகபட்சம் 500 ரூபாய் வரையில் கொள்முதல் செய்யப்பட்டது. தேன் வாழைத்தார் ஒன்று அதிகபட்சம் 580 ரூபாய் வரையில் கொள்முதல் செய்யப்பட்டது. செவ்வாழைத்தார் ஒன்று அதிகபட்சம் 730 ரூபாய் வரையில் கொள்முதல் செய்யப்பட்டது. ரொபஸ்டா வாழைத்தார் ஒன்று அதிகபட்சம் 410 ரூபாய் வரையில் கொள்முதல் செய்யப்பட்டது. ரஸ்தாளி வாழைத்தார் ஒன்று அதிகபட்சம் 510 ரூபாய் வரையில் கொள்முதல் செய்யப்பட்டது. பச்சை நாடன் வாழைத்தார் ஒன்று அதிகபட்சம் 340 ரூபாய் வரையில் கொள்முதல் செய்யப்பட்டது. மொந்தன் வாழைத்தார் ஒன்று அதிகபட்சம் 390 ரூபாய் வரையில் கொள்முதல் செய்யப்பட்டது. இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் அனைத்து விவசாயிகளுக்கும் வியாபாரிகளுக்கும் பகிரவும். நன்றி, வணக்கம்.